தாயும் பிள்ளையும் ஒன்னா இருந்தாலும் வாயும் வயிறும் வேற தானே. ரொம்ப பசிக்குது எனக்கு. என்ன போட்டுக்கோ.
பிரியாணி
தங்கம் போய் போட்டு வா போ.
நீ ஆர்டர் பண்ணாதானே போட்டு தர முடியும்.
நேரம் வேற ஆயிட்டே இருக்கு. அனுமா வந்து தொலைடி.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஏய் என்னடி பண்ணிட்டு இருக்க?
ம் கேமரா வைக்கிறேன் சார்.
கேமராவா?
ம் டேய், மத்த நேரம் நீ எங்கேயா பாக்குறியான்னு சொல்லி நான் பாத்துப்பேன்.
அது எதுக்குடி இங்க கொண்டு வந்து வைக்கிற?
ஆனா வண்டியில போகும்போது right left right left bus ஸ்டாண்ட்ல இருக்க பிள்ளைங்க, ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாம் பார்த்தேன்னா, அதனாலதான் சார் நீ பார்க்க மாட்டே இருந்தாலும் உன் கண்ணை பாத்திரக்கூடாதுல்ல. அதனால நான் இதை இங்க வச்சுட்டேன்னு வச்சுக்கோயேன், இதை எடுத்து நான் இங்க ஃபிட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் உன்னோட மொபைல் இருக்குல்ல, அந்த மொபைலே பார்த்தாலே தெரிஞ்சிரும். அப்ப நீ யாரையும் பார்க்க மாட்டல. இந்த காலத்துல யாருன்னு சார் நம்ப முடியுது? நானே ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணே வச்சிருக்கேன். அது என் கூடயே வச்சுக்கணும்ல, அதுக்குதான் சார் இதை கூடி நான் அந்த வயர் எடுத்து சொருகிட்டு வந்துடுறேன். சரி இரு வந்துடுறேன்.
சனியம் பிடிச்ச கேமரா உன்னை யார் கண்டுபிடிச்சா? நானே பின்னாடி இருக்காங்கிற தைரியத்துல தான் முன்னாடி அங்க இங்கன்னு பார்ப்பேன் வண்டியில போகும்போது. போய் இதே வேற கொண்டு வந்து முன்னாடி நல்லா வச்சுட்டாளா? இருக்கிற பாரு குட்டி தர்பூசணி மாதிரி தூக்கி மண்டையிலே அடிச்சிடணும் இவளை. இவ இப்படி ஒரு சைக்கோ பிடிச்சி கட்டினா பத்தியா? என் தலையெழுத்து. என் செருப்பு கழட்டி என்னையும் அடிச்சு ஒன்னையும் ரெண்டு அடி அடிக்கிறேன். சனியன் முகரையும் பாரு.
இதாங்க நடந்துச்சு.
ஒரு பொண்ணால ஒரு பையனை இந்த அளவுக்கு லவ் பண்ண முடியும், ஒரு பையனுக்காக இவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ண முடியும் அப்படின்னு உங்க கதையை கேட்ட பிறகுதாங்க எங்களுக்கு தெரியுது. என்னடி கதை இது, இவ்வளோ காரி மூஞ்சி போய் கிடக்குது உன் கதை. இதெல்லாம் ஒரு கதைன்னு வேற கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். நல்லா பிளான் பண்ணி ஆப்பு வச்சுட்டு போய்க்கிறேன், அது கொஞ்சம் கூட கண்டுபிடிக்க தெரியாது. இதெல்லாம் மக்கு மட சாம்பிராணி. இதுல வந்து இந்த அம்மாக்கு ஃபீலிங் வேற, லவ் ஃபீலிங். சை,
நீ கூட தான் அன்னைக்கு உட்கார்ந்து அழுத என் எக்ஸ் ஏமாத்திட்டான்னு.
அது பெரிய பொல்லாத கதை.
உன் அளவுக்கு சீ இல்ல.
என் கதை ஊருக்கே தெரியும். உன் கதை தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான்.
மூடு.
இதுல வேற அழுகுறா வேற, வந்து தண்ணி வேற வருது உங்களுக்கு.
கொஞ்சம் கொஞ்சமா வைக்கா.
வாங்க வாங்க வாங்க.
கடைக்கு வந்தோம், அதான் ஒரு ரேட்டு உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
வாங்க காசி, வாங்க மச்சான். கஞ்சி குடிக்கிறீங்களா?
இருக்கட்டும் தம்பி, நாங்க இப்பதான் சாப்பிட்டு வந்தோம்.
ஏ பெட் கீழ பாருடா.
ஏ பெட் கீழ ஒண்ணுமே இல்லடி.
ஏ கைய நல்லா உள்ள விட்டு தேடு.
ஏ ஒண்ணுமே இல்லடி.
அத்தை பெட் கீழ ஒண்ணுமே இல்லையா? நீங்க சொன்னீங்க பெட் கடியில பாம்பு இருக்குன்னு.
ஏய், இந்த சிங்கம் பாரேன், எவ்வளவு நல்லா இருக்குல்ல?
ஏய், சிங்கம் இல்ல, இது யாழி.
சரி, ஏதோ ஒண்ணு நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அண்ணா, இது எவ்வளோ?
ஆ, காமிங்க. அதுவா, அது நாலாயிரத்தி ஐநூறு ரூபா ஆகுங்க.
என்னடா இவ்வளவு சொல்றாரு?
கம்மி பண்ணிக்கல.
இப்ப பாரு அண்ணா, ஃபோர் தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி கொடுங்கண்ணே. என்ன
பின்ன இந்நேரம் எங்க அம்மா இங்க இருந்தான்னு வச்சுக்கோ, வேற மாதிரி பேரம் பேசியிருப்பாங்க.
எவ்வளவு பேரம் பேசியிருப்பாங்க?
நாலாயிரத்தி ஐநூறு ரூபா சொன்னாங்கல்ல, அட்லீஸ்ட் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இது வாங்கியிருப்பாங்க.
ஓ,
உனக்கெல்லாம் அந்த திறமை கிடையாது.
உங்க அம்மாவோட நான் பெரிய ஆளுன்னு காட்டுறேன். சரி, இப்ப பாரு நான் எப்படி கேக்குறேன். அண்ணா, இது ஃப்ரீயா கொடுப்பீங்களா? சொல்லுங்கண்ணே.
நீங்க ஒரு பண்ணுங்கம்மா, ஒரு லாரி ஏத்துருவாங்க, மொத்தமா அள்ளிட்டு ஏத்து போயிடலாம்.
ஆ, okay okay.
டேய், ஒரு ஆஃப் பாயில் கொண்டு வர உனக்கு எவ்வளவு நேரடி ஆகுமா? என்னது போடுறதா பெருசா கொண்டா. என்னடி இது? ஆஃப் பாயில் தானடி கேட்ட, அது என்னடி ஆஃப் பாயில் எப்படி போட்டு வந்திருக்கிற?
நீ தானே ஆஃப் பாயில் கேட்ட, அதான் ஹாஃபா போட்டு ஹாஃபா போட்டு ஹாஃபா போட்டு வந்திருக்கேன்.
கடவுளே, உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு நான் பேசாம அந்த மாடி வந்து குதிச்சிடுறேன்டி. போடி, போய் நல்லா போட்டு வாடி.
உடையாம போடுறதே பெரிய விஷயம் சரியா? எங்க வீட்டுல நான் இத கூட செஞ்சது இல்ல. போடுறேன்னா
தண்டம் நீ. அப்புறம் உங்க வீட்டுல இருந்து அதனால தான் என் தலையில கட்டி வச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன்ப்பா.
பேபி சாரிடாமா, சாரிடா.
ஜான்சன், பொண்ணு வேணா பாக்குறேன், வேணும்னா ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறியா? பரவாயில்ல, கூச்சப்படாம சொல்லு.
இல்ல புரியல.
சாப்பிட்ட தட்டை எடுக்க யார் வருவா?
ஏ, என்ன பிரச்சனை உனக்கு? ஏன் வந்தல இருந்து அமைதியாவே இருக்கிற? என்னாச்சு உனக்கு? எதா இருந்தாலும் சொல்லு, நம்ம சால்வ் பண்ணலாம். ஏன் என்னவே ஏன் உத்து உத்து பாத்துட்டு இருக்கிற நீ?
இப்ப நான் சொல்லியே ஆகணுமா? இந்த வாய் இருக்குல்ல, இந்த வாய், இந்த வாய் மட்டும் அமைதியா இருந்துருச்சுன்னா எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
செகண்ட் ஆயிடுச்சு ஆல்ரெடி.
ஆ
அட்ரஸ் அட்ரஸ் சொல்லணுமா? ஸ்ட்ரெயிட்டா போய் ரைட், அங்க ஒரு கோவில் இருக்கு, அங்க இருந்து லெஃப்ட் எடுங்க. ஸ்ட்ரெயிட்டா போய் ரைட், அங்க ஒரு கோவில் இருக்கு, அங்க கோவில் இருக்கு, அங்க இருந்து லெஃப்ட். ஸ்ட்ரெயிட் போய் கோவில் இருக்கு, அங்க இருந்து லெஃப்ட். கோவில் இருக்குல்ல, அங்க இருந்து லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட், கோவில் இருந்து லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட்.
அம்மு கம்முனு. ஆ ஆ
ஏய் லூசு, நான் தானே ஊமை, நீ ஒழுங்கா பேசு.
இந்த மாடு தான் விற்கிறீங்கல்ல?
ஆ ஆமாம், விற்கிறேன்.
மாடு பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நீங்கள் தான் பார்த்துட்டு இருக்கீங்களே, அப்படியே பார்த்துக்கோங்க.
அப்படி இல்ல, மொபைல்லாம் வாங்க போனீங்கன்னா எப்படி அதோட ஃபீச்சர்ஸ்லாம் சொல்றாங்க, அந்த மாதிரி மாடை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பார்த்தீங்கன்னா two thousand eighteen model, colour பார்த்தீங்கன்னா gold with black finish, dual camera, five twelve G B storage, charging cable free. ஆனால் சார்ஜர் தனியாக வாங்கணும்.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இவன் வந்து சமைச்சிட்டு இருக்கா. ஓணம் சத்யா வெளில ஆர்டர் பண்ண சொல்லிட்டு, ஓ ஒரு வேளை என்ன சர்ப்ரைஸ் பண்ண போறா. ஓகே, நம்மளும் வந்து சர்ப்ரைஸா உட்காருவோம். இன்னைக்கு ஒரு புடி பிடிக்க வேண்டியதா. ஏ அம்மு, என்ன ஒரே ஒரு பாத்திரம் எடுத்துன்னு வர? எல்லாத்தையும் எடுத்துன்னு வா, சாப்பிடலாம்.
மூஞ்சல் கட்டி இருக்குன்னு ஃபேஸ் பேக் பண்ணிட்டு இருக்கேன்.
நீ ஓணம் சத்யாவுக்கு சமைக்கலையா?
இலைய போட்டு உட்கார்ந்துருக்கேன். சீக்கிரம் ஆர்டர் பண்ண, பசிக்குது.
சரி ஆர்டர் பண்ணு.
எந்த புருஷன் பொண்டாட்டிக்கு நடுவில் சண்டை இல்லாமல் இருந்திருக்கு? கல்யாணம்னாலே சண்டை சச்சரவு இருக்கதாண்டா செய்யும். நேத்தி கூட எனக்கு இவளுக்கும் சண்டை. கடைசியில் என்ன சமாதானப்படுத்துறதுக்கு கீழே விழுந்து மண்டி போட்டு கேட்டா.
வெளியே வாடா.
நான் வரமாட்டேன்.
அடிக்க மாட்டேன், வெளியே வா.
நிஜமா?
நிஜமா.
சரிடா.
ஏ குமா, பக்கத்து வீட்டுல பாரு, அவன் பொண்டாட்டிய பூ மேலே உட்கார வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குறானாமா. நீ ஒரு நாளாச்சும் உட்கார வச்சிருக்கியா? வேஸ்ட்.
ஏய், அவனோட பூ வியாபாரம், பூ மேல உட்கார வைக்கிறான். என்னோட மிளகா வியாபாரம், உட்கார வைக்கட்டா?
டேய் டேய் ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் இருக்காடா, அர்ஜென்ட்டா வேணும்டா.
ஜிபேல இருக்கியா?
ஆ இருக்க இருக்க.
நம்பர் சொல்லு.
Three four eight nine two.
Princy பின்னு இருக்கு அது.
ஆமா ஆமா, அதான் அதான்.
அஞ்சாயிரம் ரூபாய் போதுமா?
போதும்டா, அனுப்புடா.
வந்துச்சா பாரு.
இன்னும் வரலையே.
எனக்கும் அனுப்பணும்னு ஆசைதான். நானே மந்த் எண்ட்ல பிச்சை எத்துன்னு இருக்கு பிரின்சி.
சாவடிக்கிறீங்க.
இல்ல எனக்கு ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குது. என்ன பண்றீங்க ஏது பண்றீங்க ஒண்ணுமே தெரியாது. ஊரை சுத்திக்கிட்டே இருக்கீங்க. ராத்திரி போனா பகல்ல வர்றது, பகல் போனா ராத்திரி வரதே கிடையாது. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க மனசுல? எனக்கு ஒண்ணும் சீரியஸா புரியவே மாட்டேங்குது. நான் ஒருத்தி மட்டும் என்னதான் அல்லாடுவேன். ஒரு ஷாப்பிங் போனா வரதில்ல, ஒரு கடைக்கணி போனா வரதில்ல, ஒரு படம் வந்துச்சு அந்த படத்துக்கு பார்க்க கூட எனக்கு நேரம் கிடையாது. கூட்டிட்டு நான் எவ்வளவு பேசிட்டு இருக்கேன். இப்ப தண்ணி ரொம்ப முக்கியம்.
எனக்கு அப்படியே வர்ற எரிச்சலுக்கு எங்கேயாவது சன்னியாசம் போயிடலாமான்னு இருக்கு. எதுக்கு இந்த புள்ள குட்டி புருஷன், எனக்கு சத்தியமா வெறுத்தே போச்சு. நான் எதுக்கு இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன்னு எனக்கே தெரியல. இங்க பாருங்க, எனக்கெல்லாம் தெரியாது. ஒழுங்கு மரியாதையா வீட்டுல தங்கி வேலையெல்லாம் முடிக்க பாருங்க. சும்மா ஊரை சுத்திக்கிட்டே திரிஞ்சிட்டு இருந்தாலும் நான்லாம் ஆள் கிடையாது உங்களுக்கு. புரியுதா? புரியுதான்னு உங்களை தான் கேக்குறேன். புரியுதா இல்லையா? இதெல்லாம் பேசுறதே வேஸ்ட்.
என்ன பட்டு உனக்கு அம்மாவுக்கு சண்டையா? ஏ அம்மா திட்டிகிட்டே இருக்காங்க. குட் கேர்ளா இருக்கணும், சரியா?
உசுப்பேத்துறவங்க கிட்ட உம்முன்னும் கடுப்பேத்துறவங்க கிட்ட கம்முன்னு இருந்தா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். இது சொல்றதுக்கு மட்டும் இல்ல.
ஏய், எதுக்கடி சும்மா அன்சா அன்சா கத்திட்டு இருக்க? என்னடி?
ஏனே, உன் சொந்தக்காரங்க என்னை பார்க்க வரவங்க எல்லாருமே ஆப்பிள், ஆரஞ்சு, வாழைப்பழம் இதையவே வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆல்ரெடி ஃப்ரிட்ஜ்ல ஸ்டாக் இருக்கு, அங்க கொஞ்சம் ஸ்டாக் இருக்கு, எல்லா பக்கமும் பழங்க பழங்க. என்னால பழக்கடையா போட முடியும். அடுத்த டைம் வரப்போ நான் சொல்றத வாங்கிட்டு வர சொல்லு.
நீ சொல்றது வாங்கிட்டு வரணுமா?
ஆமா, இந்த மாதிரி பானிபூரி, அப்புறம் வந்துட்டு பேல்பூரி, அப்புறம் வந்து சரி அது கூட வேண்டாம், ஒரு Dress, chappal, செயின், கம்மல்,
என்ன வாங்கிட்டு வரணும்? டேய் டே டே இரு, உன்னை பார்க்க வர்றதே பெரிய விஷயம். மாசமா இருக்குன்னு சொல்லிட்டு உனக்கு ஃப்ரூட்ஸ் தான் வாங்கிட்டு வருவாங்க. உனக்கு என்ன வாங்கிட்டு வந்து உனக்கு என்ன கல்யாணத்துக்கு நீ ரெடி ஆகுற?
ஃப்ரூட்ஸ் எல்லாம் வேண்டாம்ச்சா, அட்லீஸ்ட் ஒரு காய்கறியாச்சும் வாங்கிட்டு வர சொல்லு. அதெல்லாம் தான் விலை அதிகமாயிடுச்சு, அதெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லு. சும்மா சும்மா எப்ப பார்த்தாலும் ஃப்ரூட்ஸ் ஃப்ரூட்ஸ் அதையவே வாங்கிட்டு வர சொல்லாத.
உன்னை பார்க்க வர்றதே பெரிய விஷயம், சரியா? அதுக்கு வந்து
இங்க பாரு, நான் மாசமா இருக்கேன், நீ மாசமா இருக்கியா?
நீதான்.
அப்ப நான் சொல்றதை நீ கேட்டா போதும். அடுத்த டைம் வரப்போ வாட்ஸ்அப்ல லிஸ்ட் அனுப்புறேன், அதை வாங்கிட்டு வர சொல்லு. இடிய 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 கண்டிப்பா.